இருபத்தி ஒரு பரிசு கொடுத்து இருபத்தி ஒரு வெடி போட்டு இந்த மாதிரி எவ்வளவு காலம்
Eight years. Eight years.
திடீர்னு உயரமா இருக்கு, திடீர்னு கீழே வரைய கீழே வச்சிருக்கிறேன். ஆனா நான் இப்பதான் நான் கவனிச்சேன் கல்யாணம் ஆயிட்டு பிள்ளைங்க. என்ன ரைட், அப்ப தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
ரைட், அப்ப முதல்ல நாங்கள் ஏன் ஆடையிலன்னு சொன்னா மிக்கி கலாச்சிரும். ஏன்னா அவ்வளவு பரிசு இருக்கு. ஏன்னா அப்படியானே பாத்துட்டீங்களா கிஃப்ட் எல்லாம் பின்னுக்கு ஏகப்பட்ட பரிசு இருக்குது. அதனால அதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா நான் பார்ப்போம். TND Surprise சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
அப்ப டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே என்ன வாழ்க்கையில முக்கியமானது, அப்படித்தானே? என்ன ரைட், அப்ப ஃபர்ஸ்ட் அதை கொடுத்துருங்க. இனிப்பான விஷயம் என்னுடைய சாக்லேட் பாஸ்கர் கொடுங்க. மிக்கி மிக்கி கொடுங்க. மிக்கி ஏதோ நினைக்குதான். ரைட், பாஸ்கர் பிடிச்சிருக்கா? அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டி சாக்லேட் இருக்கு. சியா பண்ணி சாப்பிடணும், தண்ணியை சாப்பிடக்கூடாது. என்ன என்னன்னு கெஸ் பண்ணி போட்டு தான் நீங்கள் ஓப்பன் பண்ண வேணுமா? என்னவா இருக்கும்
தெரியும்.
தெரியான்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லித்தான் ஆகணும். என்னவா இருக்கும்? உள்ள
பெரிய பாக்ஸா இருக்கு, என்னன்னு தெரியல.
பெரிய பாக்ஸா இருக்கு, அப்ப பாட்டு பாக்ஸா? அப்ப மிக்கி போட்ட குட்டி இருக்குள்ள மிக்கி ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டு. மிக்கிக்கு மிக்கி இந்த மனுஷிக்கு ஒரு நாலு பிள்ளைகள் இருக்கு. அதுல ஒரு பிள்ளைய கொண்டு வந்துட்டு நிக்க போறோம். ஓப்பன் பண்ணி பாருங்க, உடைச்சு பாருங்க. ரைட், அப்ப அழகான பேப்பு கலர்ல ஒரு டெடி பியர். சரி, அப்ப தங்கச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான டெடி பியர். சரியா? நீங்கள் பேப்பு கலர் தீமெல்லாம் பண்றீங்கன்றது கொடுத்தவங்களுக்கு தெரிஞ்சா அல்லாட்டிக்கு உங்களோட லக்கான்னு தெரியல. ஏன்னா இது நாங்க தான் வாங்கினோம், எங்களுக்கு சொல்லல இந்த கலர்ன்னு சொல்லி இருக்கிறத எடுத்துட்டு வாங்கினாங்க. நான் இப்படி மச்சிங்க வரும்னு எதிர்பார்க்கேன். சரியா? இன்னொரு கொடுப்பேன் அப்படியே யார்கிட்ட ஐடியா வரல அந்த கலர்லாம் செய்யணும்னு சொல்லி
ஹஸ்பண்ட்.
கசுப்பட்டுண்டையா கல்யாணம். அடே ஓ நெத்தியில பொட்டு. இப்பதான் நான் கவனிச்சேன் கல்யாணம் ஆயிட்டு பிள்ளைங்க. என்ன ஏனடா பயமா இல்லடா நீ செய்யறப்பா? அப்ப உங்களுக்கு வெட்டிங் ஆயிட்டேன்னு நான் இவ்வளவு பொட்டை கவனிக்கல. நீங்க வேற குட்டியா வச்சீங்களா? ஆளும் குட்டி போச்ச பொட்டும் குட்டி தான் தெரியும் எனக்கு. நான் கவனிக்கல, சாரி. அப்ப வெட்டிங் ஆயிட்டு அப்ப அவர்ட்ட ஐடியா நல்லா சரி பரவாயில்ல, நல்ல காசு பண்ணிட்டா. இந்த மாதிரி யோசிக்கிறாங்க. பொதுவா பொம்பளை பிள்ளைகளுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அதையெல்லாம் செலக்ட் பண்ணிடணும் அப்படித்தானே? ஏன்னா ஆனா இந்த இது இதுல அவர் செலக்ட் பண்ணிருக்கார், பரவாயில்ல, நல்லா இருக்கு தீம். சரி, அப்ப டெடி பியர் பிடிச்சிருக்கா? செமையா இருக்கு. ஆனா தூக்கலாம் என்ன, கொஞ்சம் சாப்பிட வேணும், கொஞ்சம் உடற்பயிற்சி செய்ய வேணும், அப்பதான் உடம்பு வைக்கு இதெல்லாம் தூக்கி விளையாடலாம். சரி, அடுத்ததை கொடுங்க மிக்கி, வாங்க மிக்கி. என்ன சம்பளமா நாமே வேலையை பாருங்கோ. ஆ வாங்கி கொடுங்க அதை. சரி, பாரமே இல்லை.
வேறம் இல்லை.
அப்ப என்ன தலைவணியும்? சரி, உடைச்சு பாருங்க, நேரம் காணா, நிறைய கிஃப்ட் இருக்கு, உடைச்சு பாருங்க. ஆட இதாடுறா போட்ட குட்டி மிக்கி, நீ போட்ட குட்டி இது, நீ போட்ட குட்டி போட்ட குட்டி போட ஆ குட்டி குட்டியா வருது. சரி, அழகான ஒரு செடி. சரியா, ஏற்கனவே பெருசு வந்துட்டுது. அதே மாதிரி இன்னொன்னு சின்ன வந்திருக்கு. என்னது? உடுப்பு. வழியை காட்டுமா அவருக்கு பாப்போம். சரி, இது என்ன ஃப்ராக்கே?
ம்.
ஆ சரி, அப்போ அவுட்டோ ஷூட் இருக்கு. ஆ புள்ள, அவுட்டோ ஷூட் இருக்கு.
ஓய். இல்லை.
இல்லை எடுக்கல, என்ன எடுப்பமே உடுப்பு கிடக்கு பாப்பம்.
இல்லை.
அடே என்னடா நான் சொன்னேன் பேரன் பேத்தி. சரி, கல்யாணமா எத்தனை நாள் இப்ப?
Five months.
அஞ்சு மாசமா என்ன? ரைட். அப்ப பிடிச்சிருக்கா? என்ன கலர் கலரா வருது? டெடி கூட டெடி பிடிக்குமா? ஆ சொன்னீங்களா? அடே கொடுத்துருடா பொடியல் மேர் நண்பியல் மேர் சொந்தக்கார பந்தக்கார எல்லாம் எனக்கு செடியை கொடுங்கன்னு சொன்னா எனக்கு இல்ல.
இல்லை. இல்லை. இல்லை.
அப்ப ஏன் செடி செடியா கொடுக்குறாங்க தெரியல.
தெரியல.
அப்ப மஞ்சள் செடியை கொடுத்தது ஒரு ஆள், ரெட் கலர் செடி கொடுத்தது ஒரு ஆள், பர்பிள் செடி கொடுத்தது ஒரு ஆள், எல்லாம் வேற வேறாங்களா? தனி ஒரு ஆள் கூட. சரி, அதே பண்ணுங்க. இப்படி ஏமாத கூடாது மிக்கி, பாவம். அப்புறம் மிக்கி உன்னோட கடைசியா புள்ள ஆடாது. ஆ
வாட்ச்.
விளங்க இல்ல மணிக்கூடா.
வாட்ச். பெட்டியை சார்.
சரி, உடைஞ்சு பாருங்க பாப்போம். ஒரு வேளை பிள்ளைன்னு சொன்னா அந்த கிஃப்ட் என்னக்கா பாப்போம். வா, என்ன நேருது?
Class set.
விளங்க இல்ல.
Class set.
Okay, அதே வந்தது.
சாப்
என்ன ஏதோ சாப்பிடுறதோ?
பபிள்ஸ். பபிள்.
சாப்பாடு போட்டு சாப்பிடுறதுக்கு. சரி, சூப்பர். பிடிச்சிருக்கா?
ம்.
Right, super. பணம் உடையும் எனக்கு கேட்க வேண்டாம், என்றால் நிறைய பெருசு உடுப்பு.
ட்ரெஸ்.
நான் சொன்னேன் அவுட்டோ ஷூட் எடுக்க தான் இருக்கா. வா, உங்களுக்கு பிடிச்ச கலரு?
ம்.
ஆ பாக்குறாள். ஓகே, நல்லா இருக்கு. அம்பர்லா, மழை காலம் தானே. அப்படியே கொடு.
கிக்.
ஸ்டாண்ட்.
என்னென்ன என்ன ஸ்டாண்ட்?
ஸ்டாண்ட் ஏதோ போல.
கமரா ஸ்டாண்டோ? ஆ, நீங்க கமரா எடுக்கிற நீங்களே வீடியோ எல்லாம்.
இல்லை,
அப்ப
டெய்லி கேட்குறேன் நான்.
டெய்லி ஆறு காசும் பட்ட கேட்கிற நீங்களே.
கேட்குறேன். ஹஸ்பண்ட்.
ஓகே இருக்கு. சரி, ஒருவேளை வந்தா லக்கி தானே பாருங்க. வா, என்ன வந்தது?
ஸ்டாண்ட்.
அதேதான். சூப்பர், பிடிச்சிருக்கா ஸ்டாண்டு?
ஆ.
அப்ப உங்களுக்கு பயன்படக்கூடிய எல்லாம் தான் வருதுண்ணே. இது என்னது அடுத்தது?
ட்ரெஸ் போல.
உடுப்பு உடுப்பா வருதுண்ணே. புரியுது. சரி, உடுப்பு உடுப்பா வருதா? சரி, அடுத்தது கிஃப்ட் பாருங்க. மிக்கி கொடுங்க. நம்ம வந்து மிக்கிக்குள்ளார ஓட போகுது பாவம். சரி, என்னது அது? உடுப்பு. நான் எது டாக்டர் கண்டுபிடிக்கிறீங்க?
சாஃப்டாக.
அதான் அதான் அது உடுப்பு. எல்லாம் டார்க் கலர் தானே, கடும் கலர் தான் பிடிக்கும் பிள்ளைக்கு அப்படியே.
ஆ.
சரி, சிறப்பு. சரி, அப்ப இதோட நாலா உடுப்பு வந்து நினைக்கிறேன். இது அமர்த்தப்படுது இல்லையாக்குமா?
பர்ஸ் போல.
பர்ஸ்.
தெரியல.
ஆனா உள்ள காசு இருக்காது, வெறும் பர்ஸ் தான் இருக்கும் நினைக்கிறேன். பிள்ளை நீங்களே வாங்கி கொடுத்தீங்க இல்ல?
இல்லை, தொட்டு பார்க்க தெரியும்.
சரியா சொல்றீங்களா தான் கேட்டேன் நான். தொட்டு பார்க்க தெரியுது. Danger, very dangerous. எதுக்கு மிக்க எட்டு ஏறு. சரி, அப்ப வடிவான பர்ஸ் என்ன? பர்ஸ் பிடிச்சிருக்கா?
ம்.
ரைட், இது என்னன்னு சொல்லுங்க. அமைக்க கொடுங்க, தொட்டு பார்த்து சொல்லுவா.
ஏதோ ஒரு ஃப்ரேம்.
ஏதோ ஒரு
பொக்கே இல்லை ஃப்ரேம்.
ஃப்ரேம் ஏதாவது. வாவ், சரி, அழகான ஒரு காதல் சின்னம். என்ன அதுல நீங்க நிக்கிறது நீங்களும் காசு பண்ணுமே. உங்க பாப்போம். அப்பா, அது நல்ல கதை என்ன உடனோ. சரி, அந்த காதலுடைய ஞாபகம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்தா.
ஆனா ஹஸ்பண்ட் மட்டும்தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. சரியா? ஞாபகம் தான். சரி, ரைட். அடுத்தது பண்ணி பாருங்க. இந்த ஸ்டாண்டு வந்தது இல்லையே, அப்ப லைட், டிக்டாக் லைட். டிக்டாக் செய்யற நீங்களே? ஆ சரி, அப்ப பொழுது போகும் என்ன? ஹஸ்பண்டும் டிக்டாக் செய்யறவரு.
ஓ.
அப்ப சரி, அப்ப பேசாம சேனல் ஒன்று தான் யூடியூப் சேனல் ஒன்று செய்வோமா? ஓம.
இல்லை,
சரி, ஓகே. ஹஸ்பண்ட் ஒரு கதைக்கு தான் பண்ணுமா? எந்த நாடகம்?
இங்கதான்.
இங்க இங்கதான் இருக்காரா? நான் இவ்வளவு நினைச்சது வெளிநாட்டுல நிக்கிறாரு. வெளிநாட்டுல இல்லையா ஆளுங்க? இங்கதான் இருக்காரா? அப்ப எந்த ஆள் ஆளுங்க? சரி, இவ்வளவு நேரம் நான் மனுஷன் வெளிநாடு, அதுதான் பக்கத்துல இல்லை நினைச்சேன். எங்க ஆள்? டவுனுக்கோ? கரெக்ட், இப்படிதான் டவுனுக்கு போறது. சரி, என்னது?
Sir.
Sorry, I am very sorry. என்ன அப்படியா? ரைட், சாரி பிடிச்சிருக்கா?
ஓ.
சாரி கட்டுறீங்களோ?
ஓ.
ரைட், என்ன திடீர்னு உயரமா இருக்கு, திடீர்னு கீழே வரீங்க? கீழே வச்சிருக்கேன். ஆடாடா, நான் என்னடா உள்ள ஏறிறாங்க, ஏணி படி பாருங்க வச்சு. சூப்பர். அடுத்தது பாருங்க, கொடுங்க கொடுங்க. என்னது?
போச்.
மணிக்குடு.
வாட்ச்.
எனக்கு தெரிஞ்ச புள்ள நீயே கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணி போட்டு டேய் பாக்ஸ பார்க்க என்னன்னு கண்டுபிடிக்கிறீர்கள் இப்படி மிக்கி வெரி டேஞ்சரஸ் படம்.
இல்ல, பாக்ஸ பார்க்க தெரியல.
சரி சரி, என்ன சொல்லுங்க?
மோ- மோதிரம்,
மோதிரம். கை நடுங்குது பிள்ளை.
இயரிங்ஸ், இயரிங்.
சரி, பிடிச்சிருக்கா இயரிங்? ரைட், அப்ப இயரிங்கோட சேர்த்து நம்ம சொல்றேன்னு முடியல. இதை சொல்லுவான் என்னன்னு சொல்லி நீங்கெல்லாம் தரமா இருக்கு.
வெயிட்டா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சதா? இப்ப டிக்டாக் லைட்டு வந்தது, டிக்டாக் ஸ்டாண்டும் வந்தது. அப்ப அடுத்தது என்ன?
ஃபோன்,
ஆ, அப்புறம் கட்டிக்காரியா? என்ன போன்?
ஐபோன்
ஐபோன் அதான் சொன்னா. ரைட், பிடிச்சிருக்கா? என்ன மாடல்?
தேர்ட்டி.
சரி, அப்ப இனி டிக்டாக்ல திவ்யாவை பிடிக்க தேவையில்லையா? லைட்டு வந்துட்டு, ஸ்டாண்டு வந்துட்டு, போனும் வந்துட்டு. இதுக்கெல்லாம் காசு பண்ணு வர டிக்டாக் பண்றவரா ஜோடி ஜோடியா பண்ணி போட்டு தெரியல, நேரம் போற தெரியாம போயிடுது, வயசும் போயிடுது. சரி, எனி ஃப்ரேம் இருக்கு, அதெல்லாம் லாஸ்ட்ல தான் கொடுக்க போறோம். எதுக்கு மத இதுக்கு முதல்ல நீங்க சொல்லப்படும் யார் இப்படியெல்லாம் பண்ணது அப்படின்னு. ஆனா சொல்லுங்க.
Husband, husband
இந்த கஸ் பண்ண தவிர வேற ஏதாவது சொல்ல மாட்டேங்கிறேன். எனக்கு வந்ததுல இருந்து இந்த கசுப்பட்டு கசுப்பட்டு, ஆஹ் மாட்டுக்கண்ணு பசக்கண்ணு மாதிரி கசுப்பட்டு. அவர் பேர் இல்லையா அவருக்கு? என்ன பேர் அவருக்கு?
Madhushan.
நல்ல அழகான பேர், ஏன் மதுவன்னு சொல்லுங்க. இது இவ்வளவு அழகா இருக்கு, சொல்ற ஸ்வீட்டா மது. அதை விட்டுட்டு கசுப்பட்டு கசுப்பட்டு அப்படியே கூப்பிடுறீங்க கசுப்பட்டு.
இல்ல, மது.
அப்ப அப்படி சொல்ல வேண்டியதானே, எனக்காண்டி சொல்றீங்க கசுப்பட்டு. நல்ல ஜோக்கர் மது.
Chocolate basket.
ம், ஏன்னா மத்தவங்களுக்கு கூட தெரியாது. ஆ சரி, வேற
அடுத்து அந்த ரோஸ் ஃப்ரேம்.
ரோஸ் பிரேம். சரி, அது கொடுத்தது அண்ணி. ஆனா கதையை பாத்தீங்களே, அண்ணி வா. சரி, வேற வேற
டெடி.
டெடி வந்தது மூன்று.
ஜெலோ வந்து தீபன் அண்ணா.
ஆ தீபன் என்னன்றார்?
தீபன் அண்ணா.
அதான் ஆறு சொந்த அண்ணா, ஒண்ட விட அண்ணா சொன்னாரா மஞ்சள் கலர்ல கொடுக்குறேன்.
ஓ இல்ல, ஒண்ட விட்டேன். இல்ல, பாக்ஸ்ல எழுதி இருக்கு.
ஆடா டேய், ஐயோ பாக்ஸ்ல எழுதி கொடுத்தவங்க. இது எனக்கு சர்ப்ரைஸ் தீவனாக இருக்கு. சரி, அடுத்தது வேற ஏதாவது வாசிங்களா?
இல்ல.
அப்ப தீபன் தான் மட்டும் தான் மிஸ். அப்ப
தெரியல.
சாப்பிட்டீங்களே?
இல்ல.
தெரியலையே. சாப்பிட்டீங்களோ?
இல்ல.
இல்ல. என்ன சாப்பாடு கிடைக்கு அது தெரியுது, சாப்பாடு இல்லைன்னு தெரியுது, ஆனா கொடுத்ததா இருந்தா தெரியுது.
கொத்து. எழுதி வச்ச பார்க்கலாம்.
எழுதி வச்சா பார்க்கலாம்.
நான் தாண்டி எழுதி வச்சிருக்கோம் லிஸ்ட், லாஸ்டா வாசிப்ப கேளு, அதுக்கு டைம் இருக்கு. சரி, ஒரு எந்த லெவல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு, ஒரு பெரிய ஒரு கடிதம். நீங்கள் ஏ லெவல்ல ஏதோ ஒரு கட்டுரை எழுதாம விட்டீங்கன்னா தமிழ் பாடத்துல, இப்படிக்கு நான் அந்த கட்டுரை எழுதாத அழைப்பை கொடுத்துருக்காங்க. எடுத்து பாருங்க, என்ன கட்டுரை வந்தது?
காசு.
காசு கட்டுரை பாத்தீங்களா? தலைப்பு காசு. நான் பணக்காரன் ஆனால் இல்ல பணக்காரி ஆனால், அந்த கட்டுரை நீங்க எழுத இல்லையா? அதான் காசை கொடுத்து கொடுக்குறாங்க. என்ன எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம்.
பிள்ளை என்ன நேரம் இல்லை, சும்மா கெஸ் பண்ணி சொல்லுங்க எவ்வளவு இருக்கும்.
ரெண்டு
ரெண்டு கோடியா?
ரெண்டு லட்சம். தெரியல வடிவா.
தெரியல. ரெண்டு லட்சத்தி ஓராயிரம். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் இல்லையே, அதுதான் ரெண்டு லட்சத்தி ஓராயிரம் கொடுத்தீங்க. சரியே, அப்ப அதை காசு கொடுத்ததா? அதுவும் தெரியாது. ஸ்கூட்டி பைக், டிக்டாக் செய்ய மணியா இருக்கு, போட்டோ என்ன பண்ணுவாங்க கடைக்கு போறதுக்கு, அரிசி வாங்குறதுக்கு. என்ன அவருக்கு சமைச்சு கொடுக்கல, சமைக்கிற நீ இல்லை. இந்த மண்டையாட்டம் பயமா இருக்கு. ஆமாவா இல்லையா?
எப்பயா எப்பயாச்சும்.
சமைக்கிற நீர் இல்லையோ? எப்பயாச்சு. அப்ப ஹஸ்பண்ட் எப்பயாச்சும் சாப்பிடுறாரு அப்படியே. அப்ப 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 என்ன சமையல்? அப்ப
அம்மா வீடு.
இதுதான்டா பிரச்சனை. அம்மாமா பிள்ளைகளை கொஞ்சம் தனியா வைக்கும், அப்பதான் வெறும் சமைப்பீனம். ஏன்னா அவருக்கு ஆசை இருக்குமே இல்லை பிள்ளைகளை சாப்பிடுறதுக்கு. ஏன்னா ஒரு நாள் சமைச்சாங்கன்னா அவன் கூப்பிடுவான், நான் வா. என்ன அவன் நிக்கிறான் தான் உயிரோட.
தெரியும்.
அது தெரியலையா? அந்த பாருங்க புரியல. சரி, அது போக போக தண்டவாள வரும். சரியா? அது கணவர் மேல உள்ள அந்த காதல்ல சமையலும் தண்டவாள வரும். பெண்களுக்கு அதெல்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது, உடம்புல இருக்கு. ஆனா ஆண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சமையல் கை வந்த கலை. நீங்க ஆலயங்களுக்கு போனீங்கன்னா அங்க பெண்கள் சமைக்க மாட்டாங்க, பெடியெல்லாம் சமைப்பாங்க. ஆனா அவங்க திறமையா வீட்டுல காட்டுரு. ஏன்னா பெரிய நிறைய பேர் தான் சமைப்பாங்க. சரி, ஆனா ஒரு நாள் காசு பண்ணி சமைக்க வச்சு சாப்பிடணும். ஏன் எங்களுக்கான நான் பார்க்கல, அவங்க காட்டுங்க வந்து பார்ப்போம். வாவ், சரி, ஹாப்பி பர்த்டே திவ்யா என்று சொல்லி வாழ்த்து போட்டு யார் கொடுத்தது?
மச்சாள். மச்சாள்.
மச்சாளுக்கு என்ன பேர்?
ஸ்னேகா.
சினேகா. சிம்ரன் சினேகா. சிரிப்பழகி சினேகா. எங்க சினேகா? சினேகாக்கா எங்க உங்க பாருங்க. சரி, அப்ப சினேகா ஒரு அழகான பிரேம். உங்களுக்கு காட்டு பிரேம் தெரியல உங்களுக்கு. சரி, சினேகா என்ன மச்சாள்? ஃப்ரெண்டா மச்சாளா?
மச்சாள்.
ஃப்ரெண்ட் இல்ல, ஆய் ஃப்ரெண்டா மச்சாளா?
ஃப்ரெண்ட் தான். ரெண்டும் தான். ரெண்டும் தான்.
எப்படி முதல்ல மச்சாளாகி ஃப்ரெண்ட் ஆனவா, ஃப்ரெண்ட் ஆகி மச்சாள் ஆனவா?
மச்சாளாகி ஃப்ரெண்ட்.
மச்சாளே தான் ஃப்ரெண்ட் ஆனவா? சரி, சூப்பரா. ரைட், பிரேம் பிடிச்சிருக்கா?
ஓ.
ரைட், அடுத்தது. ஆ நல்லா இருக்கு என்ன? சரி, இதார் கொடுத்தது?
மச் அண்ணா.
அண்ணா. என்ன பேர் அண்ணாக்கு?
அண்ணாட மகள் உதயண்ணா.
உதயண்ணா. சரி, சூப்பர். அடுத்தது வாங்கி பாருங்க. நீ லவ் மேரேஜ் எவ்வளவு காலம்?
நோ. Eight years. Eight years.
இருபத்தி ஒரு வயசுல கணக்கு பார்த்தாலும் பதிமூன்று. என்ற கடவுளே, பள்ளிக்கூட காதலே. சரி, நல்ல விஷயம். இந்த காதல் சில சொல்லுவாங்க பள்ளிக்கூட காதல் படல வரைக்கும் கொண்டுவாங்க. ஆனா அப்படி இல்லாம திருமணத்துல போய் முடிஞ்சது மகிழ்ச்சி. என்ன சின்சியர் லவ். யார் சொன்னது லவ் you வந்து?
ஆ
I love you வந்து யார் சொன்னது?
மதம்
அவனை சொன்னவன் அந்த பொடியல் படி தான் உள்ள படி வேற விரட்ட முட்டை கேட்போம். Right, happy birthday twenty first Divya wish by யாருன்னு பாருங்க. யார் அது?
சித்தப்பா சித்தி.
சித்தப்பா சித்தி பிள்ளைகள் என்ன? ஐயோ அம்மா, வேற லெவலா, வேற லெவலா. அப்பா நீங்க பக்கத்து வீட்டுல வர்றீங்களா? நிக்க தூங்கும். வாவ், ஊஞ்சல்ல ரெண்டு கிளிகள் ஊஞ்சல் ஆடுது. Twenty first happy birthday Madhushan திவ்யான்னு சொல்லி மேல அது எங்க போய் வெடிக்குது. ரைட், அப்ப அழகான ஒரு பெரிய ஃப்ரேம் கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். கீழே யார் இவரே கொடுத்தது? அவரே கொடுத்தது, ஹஸ்பண்ட் கொடுத்தது தெரியலையே.
சரி.
ஏதோ கார்டு போட்டிருக்கீங்கன்னா யாருன்னு தெரியல. கீழே விஷ் பை கூட இல்லையே, வேற சொல்ல போறீங்க.
இல்லை.
நல்லா சூப்பர். சரி, ஃப்ரேம் முடிஞ்சிருக்கா? ஓகே. வெப்பம் ஆனந்த கண்ணீர் வரப்போது கூட கண்ணெல்லாம் கலங்குது.
இல்லை.
அண்ணாடி அப்பதானே வீதி ஓடும். சரி, யார் கொடுத்த இவ்வளவு இவ்வளவு பண்ணது யார்?
ஃபேமிலி.
குடும்பம். நல்ல குடும்பம் நாமதேசியம். இப்படி ஓதிட்டா அது முடிஞ்சுது. தனி தனி சொல்லணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கொடுத்தது. ஃப்ரேம் கொடுத்தது கண்டுபிடிச்சிட்டீங்க. மற்றதா சொல்லுங்க. இங்க என்னடா துண்டே கிடக்கு. எப்படி துண்டே இருக்கு?
தந்தா பார்த்து சொல்லு.
ஆ கேட்கல.
தந்தா பார்த்து சொல்லு.
நானே வாதிப்பேனே, ஏன் ப்ரோ நீங்க வாதிப்பா? சரி, உங்களுடைய மாமனாருடைய பேர் என்ன?
உதயகுமார்.
உதயகுமாரன் குடும்பம் ஆகிய வெளிநாட்டில் கூடிய ரெண்டு படியல் நேரம் அவையெல்லாம் அந்த காசு கொடுத்தது உங்களுக்கு வந்ததெல்லாம் மொய், அது கொடுத்தது அவையே. சரி, அப்ப காசு கொடுத்தது யாருன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி உங்களுடைய சினேகா மச்சால் நண்பி ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஃப்ரேம் கொடுத்தது அபி. சரியா சொன்னீங்க இல்லையா நீங்க? ரைட். அதே மாதிரி பெரிய ஃப்ரேம் யார் கொடுத்ததுன்னு சொன்னால் உங்களை இந்த உலகிற்கு கொண்டு வந்த உங்களுடைய அம்மாவும் அப்பாவும். என்ன அவையெல்லாம் கொண்டு வந்த வேணுமா? போற வழியில எங்கேயோ கிடந்த நீங்களா? சொல்ல இல்லையே, எடுத்தல வளர்த்தது உங்களை.
ஆமா. சரி, எத்தனை எத்தனை பேர் வீட்டுல?
மூன்று பேர்.
இப்ப நீங்க எத்தனாவது பிள்ளை அம்மா?
முதலாவது.
மூத்த பிள்ளைய நீங்கள், கடைசி இல்லையா?
இல்லை.
நான் நீங்க கடைசி பிள்ளை நினைச்சிருக்கேன். இவ்வளவு செல்லம் கொடுக்குறாங்க, கடைசி பிள்ளை நினைச்சிட்டேன். நீங்களாம் மூத்தது, அதுக்குள்ள
தம்பி ரெண்டு.
தெரிஞ்சு தம்பி தப்பு வச்சுட்டாங்க. சரி பரவாயில்ல. அப்ப அக்கா அடிக்கிற நீங்க தம்பி மாதிரி இல்ல, சரியான பாசம், இன்னொரு அம்மா மாதிரியே அவன் தம்பியே.
இல்லை. ஓ, என் தம்பி ரெண்டு பேரும்.
சரி, இவங்க கதைக்கவும் விட மாட்டானுங்க. ரைட், இன்னொரு ஃப்ரேம் கொடுத்தது சித்தப்பா சித்தி, அது சொல்லிட்டீங்க. ரைட், அதே மாதிரி இந்த நீங்க சொன்ன மாதிரி ரோஸ் வந்துச்சு, ஒரு பாக்ஸ் வந்து நீங்க கஸ் பண்ணுன்னு சொன்னீங்க.
ஆ.
ஆனா அது கொடுத்தது தீவன் மகள் அபியா. ஏன்னா நீங்க பிள்ளையா சொல்லி சொல்றீங்க. அப்ப அந்த கிஃப்ட் என்ன? சரியே போய் எடுத்துட்டு போறேன்னா. ரைட், அதே மாதிரி பெரிய பாக்ஸ் வந்து டெடி பியர் கொடுத்தது வந்து யாருன்னு சொல்லுங்க. பெரிய பாக்ஸ் டெடி பியர் கசுப்பண்டேன்னு அதுவும் அவர்களுக்கு. நீங்க சொன்னீங்க ரெண்டு வாளுகள், யாரு?
தம்பி.
தம்பி குட்டியாக. சரியா, அப்ப தம்பியாகலாம் அதை கொடுத்தது. அதே மாதிரி உங்களுக்கு காது தோடு கொடுத்ததும் ரெண்டு ரெண்டு பேர், முக்கியமான ரெண்டு பேர், ரெண்டு தோடு, ஆளுக்கு ஒரு தோடு கொடுத்தான், ஆளுக்கு ஒரு தோடு.
அம்- அம்மா.
அம்மா அப்பா, வெரி குட், கண்டுபிடிச்சிட்டான். ரைட், அதே மாதிரி மணிக்கூடு கொடுத்தது யாருன்னு சொன்னால் யாரு? உங்களுடைய ஹஸ்பண்ட் ஆகல் சொல்லுங்க யாருன்னு? உங்களுடைய கணவருடைய அண்ணாவும் அண்ணியும். சரியா? அதே மாதிரி ஹேண்ட்பேக் கொடுத்ததும் அண்ணா அண்ணி, ஹஸ்பண்ட் அண்ணா அண்ணியா. ரைட், அதே மாதிரி ரோஸ் கலர்ல ஒரு ஃப்ராக் வந்ததோ அது கொடுத்தது யாரு? ஹஸ்பண்ட் ஒரு ஆள் சொல்லுவார் மம்மி மம்மி என்று. யாரு சொல்றாரு?
பாட்டி.
அம்மம்மா. அவர் அம்மம்மா. இப்போ உங்களுக்கு அம்மம்மா தானே?
ஓ.
ஆ, அவ அவாக்கு தான் வேலை, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கொடுப்பு தான் கொடுப்பா, அவளை காணையில். சரி, அதே மாதிரி பேப்பர் கலர்ல வந்த ஃப்ராக் கொடுத்தது வந்து உங்களுடைய மாமி. சரியா? இப்ப மாமிக்கும் பர்பிள் கலர் தான் பிடிச்சிருக்கு என்ன இருக்கு, எங்க இருக்கா? ரைட், அதே மாதிரி பிரவுன் கலர் ஃப்ராக் கொடுத்தது யாரு? அது மாமின்னா இதா இருக்கு,
ம்.
மாமா மாம்ஸ் குடு கொடுப்பா கொடுக்குறாங்கப்பா. சரி, அதே மாதிரி உங்களுக்கு இந்த சாரி கொடுத்தது யாருன்னு சொன்னால் இன்ப மலர் டிக்கோண்டான்னு சொல்லி ஹஸ்பண்ட் சித்தி கூப்பிடுறீங்க அப்படி டிக்கோண்டா.
ம்.
அவங்களோட முகையை பார்த்தீங்க. சரி, சோக்கா இருக்கேன், அடிக்கடிக்கா மேல பார்க்க வைக்கிறாங்களே. சரி, அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்தது நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய கணவர் தான். செல்ஃபி ஸ்டிக் கொடுத்தது உங்களுடைய கணவர். ரோக்ஸ் பாக்ஸ் கொடுத்தது உங்களுடைய கணவர். மோதிரம் கொடுக்க போறது உங்களுடைய கணவர் தான். எங்க நிக்கிறார்? எங்க நிக்கிறார்? மெக்கிய என்ன கிடக்கோ இல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க, நாங்க ரெடியா இருக்கு. சரி, ஹஸ்பண்டுக்கு Call பண்ணுவோம் இருக்கா? நாங்க Call பண்ணிக்க மங்கடி வந்து வந்துட்டானா அவன்? உங்களை நினைக்கிறான் வந்துட்டு ரெடி என்ன வரையா இல்லையா? இவ்வளோ நேரம் வந்தேன்னு தெரியுமா? என்ன அஞ்சரை கூப்பிடு நீ வாங்க ஒன்று பிறகு நல்ல சோக்கியா இருக்கு. அல்ல அதுக்கு தான் போயிட்டானோ. சரி பெரட்டு, நான் வேணா கடைசியா மிக்கியை காட்டுறேன், அங்களை காட்டுறேன். நீ தானே பார்க்க ஆசைப்படுற நீ அங்களை. ஏய், நான் இது வரைக்கும் மிக்கி இது வரைக்கும் நான் மிக்கி யாருக்கும் காட்டினதே இல்லை. ஆனா இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் உங்களை காட்டுறேன் கடைசியா. ரைட் ரைட். அதே மாதிரி ஐபோன் கொடுத்தது உங்களுடைய கணவர் தான். ஆனா ஏன் அவன் விரையில நேரத்துக்கு வந்து போகணும். சரி, கடைசியா அவனை தார் அவனே கொண்டு வந்து தாரன்னு சொன்னான். இதை வச்சிருக்கான் நான் சர்ப்ரைஸா. சரியா? சரி, இது இன்றைக்கு போக வரைக்கும் முடியாது. ஆ, இருபத்தி மணிக்கு இருபத்தி மணிக்கு அதான் எனக்கு அப்புறம் தெரியும், எனக்கு தெரியல.
ஆ? தெரியல.
சரி, இதெல்லாம் அப்புறம் தான் பாக்குறேன். உங்களோட அப்பா தான் தெரியல பாக்குறேன். ஆ சொன்னீங்க, அப்பாட்ட சொன்னீங்களே.
இல்ல.
இல்ல அப்ப இருக்கு இந்த முழுக்க வேணும். சரி, ஒரு வகையில மகிழ்ச்சியா இருப்பார், ஒரு வகையில கவலையாகவும் இருப்பார். ஏன் ஏன்னு தெரியாது. சரி, காலத்துல காணோம். சரி, ஆனா இந்த மாதிரி பிறந்தநாள் கொண்டாடி நான் பார்த்தது இல்லைப்பா. சரியா? என்ன உங்களுடைய டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்காக சரி இந்த மாதிரி இருபத்தி ஒரு பரிசு கொடுத்து இருபத்தி ஒரு வெடி போட்டு இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி இந்த ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வச்சுக்கிட்டேன், இவ்வளவு பேர் கொடுத்துருவாங்க பரிசு. யாராவது ஒரு ஆள் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க, ஒட்டுமொத்த குடும்பமே சர்ப்ரைஸ் பண்ண என்ன தெரியுமா? சரி, அந்த மாதிரிலாம் கொடுக்கணும். உங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப உறவுகள் கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் நிலை கேட்ட விஷயம், அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நடக்கணும்னு நான் வாழ்த்துறேன். சரியா? ரைட். அப்போ லாஸ்ட் டைம் செய்வோம். உங்கள் ஹஸ்பண்ட் வரமாட்டா உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே பாடி நான் போயிடுறோம். சரியா? வேணா கடைசியாக நான் உங்களுக்கு மிக்கி மாமா அங்கே தனியாக வாங்க காட்டுறேன், இதில் வச்சு காட்டினா சிக்கல். அதை எடுத்து கொடுறாரு. ரைட், சரி. என்ன உன்னை கட்டிட பாவத்துக்கு வேர்க்க வேர்க்க மிக்கிக்குள்ள இருந்து நான் பட்ட பாடு இருக்கே அடி சிவகாமி. சரி, நீங்க சொன்ன ஆனா கண்டுபிடிச்சிட்டீங்க ஸ்டார்ட்ல, அதை மறைக்கிறது நான் பட்ட பாடு இருக்கு. சரியா? உங்களுடைய கணவர் தான், உங்களுடைய காதல் கணவர் தான் இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ண. சரியா? எனக்கு எந்த தம்பி தான் தெரியாம சும்மா நடிச்சேன். சொன்னா அண்ணா என்ன முடிச்சிட்டேன் அண்ணா சொன்னேன், ஒரு பட்டியை லவ் பண்றேன்னு. காட்டு காட்டு சூப்பர். அப்பயே சொன்னா சப்பாத்த போடாதே.
எல்லாம் கண்ணை மூடுங்க. அவன் ஏதோ தனியா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்கான். ஆனா நீங்க கண்ணை மூடணும், கண்ணை மூடணும், கண்ணை மூடுங்க. பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு. தம்பி ஒழுங்கா தான் நானும் பார்க்கலாம். ரெண்டு, ஒன்று. எங்க பாப்பா எங்க ஒரு அப்படி நெஞ்ச இருந்து காட்டுங்க வரும். வா, என்னது அது? யார் அதுல நிக்கிறது? ஓ, நான் தானா? ஐயா, சரி, அப்ப உங்களுடைய புகைப்படத்தை தான் அவர் அப்படி நெஞ்சில குதிச்சுக்கார். காலங்கள் ஆனாலும் என்ன நடந்தாலும் காதல் மனைவியை மறக்க கூடாது, மறக்கவும் கூடாது. நெஞ்சுக்குள்ள மட்டும் இல்ல, நெஞ்சு வெளியே மட்டும் இல்ல, நெஞ்சுக்குள்ளே நீ தான் அடி அந்த மாதிரி தான் குத்திருக்க. பிடிச்சிருக்கா? நல்லா தான் இருக்கு. கேப்ல கேப்ல போட்டுருக்காங்களா? சூப்பர். பிடிச்சிருக்காடா? எங்க நான் மோரம் போட்டியா? அதையும் போட்டுரு. கை நடுங்க, கை நடுங்க. வா, இல்ல கை நடுங்க இருக்கா? சரி, ஒரு அழகான தருணம். நான் நினைக்கிறேன் திருமணத்துல கூட இந்த மாதிரி மகிழ்ச்சியான விஷயம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, அப்படிதானே? உங்களுடைய பிறந்தநாள் என்னமா கொண்டாடுறாங்களே, என்ன மகிழ்ச்சியா பிள்ளைக்கு? சூப்பரா. அப்போ ஒரு அழகான ஹஸ்பண்ட் மட்டும் இல்லை, அன்பான கணவர் கிடைச்சிருக்காரு. இந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்யற பொடிகள் வந்து லேஸ்ல கிடைக்காது. கல்யாணம் பண்றது சில பேருக்கு ஏனோ இருக்கும், சில பேருக்கு வாழ்க்கையில துணை இருந்தா காணும் மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்யற ஹஸ்பண்ட் வந்து வாழ்க்கையில எல்லாருக்குமே கிடைக்காது. சரியா? நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய மது அழகான ஜோடி எப்பயும் இணைந்திருக்கணும். சண்டை வரும், இடிச்சு உடைக்கும், மண்டை உடைச்சு வீட்டுக்குள்ள மட்டும் தான் இருக்கணும், வெளியே போகக்கூடாது. சரியே? அப்ப உங்களுடைய அன்பு நீடிக்கட்டும், நிலைக்கட்டும். கூடிய சீக்கிரம் உங்களுடைய அன்புடைய வெளிப்பாடு வரும்னு நினைக்கிறேன். என்னடா டாய்? சரி, இந்த குட்டி குட்டி டெடி பியர் மாதிரி குட்டி குட்டி பிள்ளைகள் நிறைய பேரை வாழ்த்துறோம். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ வாழ்த்துறோம். கல்யாணத்துக்கு வர முடியல, அதனால இந்த நாள வாழ்த்துறோம். சரியா? நெடுழு காலம் வாழணும்னு வாழ்த்துறோம். மகிழ்ச்சியா? சரி, பிள்ளைங்க மகிழ்ச்சியா? அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய புருஷனுக்கு? ஆ, அந்த யோசனை வார்த்தைகள் இல்லையா?
இல்ல.
அதான் சொல்றேன், செய்யுங்க. என்னடா சரியா யோசிக்கிறான்? இருக்கி அவருக்கு அணைச்சிங்கன்னா அந்த அன்பு தான். ரைட், சரியா? Right, super. இந்த அன்பு என்னைக்கு நிலைக்கட்டும். சரியா? கணவர் மட்டும் இல்ல, உங்களுக்கு அழகான ஆ அடே முடியுங்க. ரைட், கணவர் மட்டும் இல்ல, உங்களுக்கு அழகான அன்பான அப்பா அம்மா கிடைச்சிங்க. இந்த பாத்தீங்கன்னா மேல ஓடா போதும், நான் உங்களுடைய அப்பாவோட வேலைப்பாடு தான். அதே மாதிரி நல்ல மாமனார் மாமியார் அவையிலும் உங்களுக்கு ஒரு அப்பா அம்மா மாதிரி தான். ரைட். அதே மாதிரி அந்த உங்களுடைய கணவர் சார்ந்த குடும்பம் இருக்கு இல்லையா, அவையிலும் உங்களை நிறைய அன்பு வச்சுக்கணும். சரியா? அப்போ உங்களுக்கு நிறைய உறவுகள் வந்திருக்கு. நிறைய பேருக்கு கல்யாணம் வந்தா சில உறவு பிரிஞ்சு போகும். ஆனா உங்களுக்கு நிறைய உறவுகள் சேர்ந்து இருக்கு. என்ன? அப்ப கதைக்க விடாம. சரி, அப்ப நல்ல உறவு கிடைச்சிருக்கு, நிலை கெட்டு பண்ண வாழ்த்துறோம். ஏதாவது சொல்லிருக்கா வேற ஏதாவது மிச்சம் எல்லாம் இருக்கு? என்ன தனியா கஷ்டம் மட்டுமே செய்யல, எல்லாம் சேர்ந்து பண்ணிக்கலாம். என்ன சொல்ல போறீங்க?
சித்தப்பா சித்தப்பா எல்லாம் செஞ்சது.
ஆ, சித்தப்பா சித்தி எல்லாரும் நல்லா செஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
எல்லாருக்கும் ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கவில்லை இந்த மாதிரி நடக்கும் என்று. என்ன இவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நான் சத்தம் பண்ணிட்டு இருக்கேன். என்ன சரி, சூப்பர், மகிழ்ச்சியா இருக்கும், வாழ்த்துறோம், வாழ்க வளமுடன். ஒரு லாஸ்டா ஹாப்பி பர்த்டே பாடுவோம் எல்லாரும். Happy birthday to you, happy birthday Sneha to you, happy birthday dear Divya, happy birthday to you. Right, super. Right, மகிழ்ச்சி எல்லாம் எல்லாம் முடிஞ்சுக்கலாம். சரி.